வீட்டுல ஒரு வேலையும் செய்யறது இல்ல, நல்லா வாயை திறந்து தூங்குறது பாரு.
விடுங்கம்மா, தூங்கும் போதாவது அவர் வாயை திறக்கட்டும்.
ஐயோ, நாம சும்மா இருந்தாலும் நம்ம வாய் சும்மா இருக்க மாட்டேங்குதே. முறைக்கிறாங்க, இன்னைக்கு செத்த.
ஆட்டக்காரிக்கும் வீட்டுக்காரிக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? ஒரு பாட்டுக்கு ஆடினா ஆட்டக்காரி, அவ பாட்டுக்கு ஆடினா வீட்டுக்காரி.
ஐயோ, அப்பா அம்மா வராங்க. சும்மா சொன்னேன்.
கடவுளே, இந்த கல்யாண வாழ்க்கையே வேணாம், மறுபடியும் என்ன பேச்சுலர் ஆக்கிடு கடவுளே.
மகனே, வரத்தை கேளு, சொர்க்கத்தை அல்ல. அப்பா, சொல் பேச்சு கேட்காத அடங்கா பிடாரிய இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க?
Wife.
என்னது?
ஒய்ஃப்.
அம்மா, அப்பா, வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம எப்படி வாழ்றது?
என்னம்மா? உயரமான மலைக்கு போமா, அங்கே சுத்தி முத்தி பாருமா, அங்க குச்சி
ம் ம் செத்துவிடு.
சாவு. செத்தாதானே பிரச்சனை இல்லாம இருக்கலாம். போ சாவு, போ போகல.
அப்பா, நேத்து என் போனை காணோம்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அதுக்கப்புறம் தான் புரிஞ்சிருக்கு என் போன்லயே டார்ச் லைட் அடிச்சு நானே தேடி வந்துருக்கேன்.
ஆமா, அப்புறம் போன் கிடைச்சதா இல்லையா? கிடைச்சதா இல்லையா?
ஷேவ் பண்ணுங்கப்பா, நல்லா இல்ல.
நல்லா இருக்கு.
அப்பா ஷேவ் பண்ணுங்கப்பா, நல்லாவே இல்லப்பா.
நல்லா தான் இருக்கு.
இப்ப ஷேவ் பண்றேன்னு சொல்லுவாரு. அப்பா குடுத்துடுப்பா, ஷேவ் பண்ணுங்கப்பா.
ஷேவ் பண்ண மாடா சொல்லும். சரிடா சொல்லம், ஷேவ் பண்ணிடலாம்.
இப்படி சொல்லணும்.
சின்ன பொண்ணு சொன்னா மட்டும் செய்யுங்க.
அடக்கம் என்னன்னு தெரியுமா?
தெரியுமே, பெண்கள்லாம் அடக்கத்துல ஆமை, ஆண்கள் நீங்க
நாங்கள் எவ்வளோதான் அடி வாங்கினாலும் அமைதியாக இருப்போம்.
யார்கிட்ட
பொண்டாட்டிக்கு.
மேய்க்கிறது எருமை, அதுல உங்களுக்கு பெருமை. எக்கேடாவது கெட்டு போங்க, எனக்கு என்ன.